Kalki 2898 AD நடிகை திஷா பதானி அழகு ரகசியம் பற்றி தெரியுமா? திஷா முகத்தில் பருக்களை வருவதை தடுத்திட கடலை மாவு தயிர் பேஸ் மாஸ்கை தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகிறார். தூங்கும் முன்பு முகத்தை கிளென்சிங் பயன்படுத்தி நன்றாக வாஷ் செய்துவிட்டு ரோஸ் வாட்டரை அப்ளை செய்கிறார். அது சருமத்தை மென்மையானதாக பராமரிக்கிறது. உச்சந்தலையில் எண்ணெய் விட்டு மசாஜ் செய்வதை வழக்கமாக வைத்துள்ளார். இச்செயல் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்க பாதாம் ஆயிலை பயன்படுத்துகிறார். அதிலுள்ள சத்துக்கள் கூந்தலின் அடர்த்தியை அதிகரிப்பதோடு இயற்கை பளபளப்பை தர செய்கிறது. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார். அதேபோல் பச்சை இலை காய்கறிகளை அதிகமாக சாப்பிட செய்வார். உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் ஜங்க் உணவுகளை சாப்பிடவே மாட்டார். தினமும் உடற்பயிற்சி செய்வதை வழக்கமாக வைத்துள்ளார். அவை உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுவதோடு சருமத்தை மிகவும் பொலிவாக வைத்திருக்க செய்கிறது. காலை பொழுதை யோகாவுடன் திஷா பதானி தொடங்குகிறார். இது தேவையற்ற மன அழுத்தத்தை போக்கி சரும ஆரோக்கியத்தை காக்கிறது. சருமத்தில் இறந்த செல்களை நீக்கிட பீல் ஆஃப் மாஸ்கை திஷா பதானி பயன்படுத்துகிறார். இது அழுக்கு, தூசியை நீக்குவதோடு முகத்திற்கு இயற்கை பொலிவை தர செய்கிறது. திஷா பதானி சருமத்தை நீரேற்றமாக வைத்திருப்பதில் அதிக கவனம் செலுத்தக்கூடியவர். உடலிலுள்ள நச்சுகளை வெளியேற்றி சருமத்தை பிரகாசமாக வைத்திருக்க தண்ணீர் குடிப்பது உதவி புரிகிறது.